என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய சேனலை தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இந்த போட்டோவில் இருக்கிற நபரை பாருங்க. இவர் வந்துட்டு திமுகவினுடைய எண்பத்தி ரெண்டாவது வட்ட செயலாளராம் அப்படின்னா சென்னையில். இவர் வந்துட்டு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். இவர் ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிற விக்கிரவாண்டி தேர்தல், அந்த தேர்தலில் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு திமுகவின் சிம்ம சொப்பனமாக நிற்கிறது. ஏன்னா விக்கிரவாண்டியில் வந்துட்டு திமுகவினுடைய தோல்வி ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவே விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால விக்கிரவாண்டி தொகுதிக்கு மு க ஸ்டாலின் அவர்களால் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக முடியாது. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு மு க ஸ்டாலின் போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க சொன்ன பதினஞ்சு விழுக்காடு எங்கன்ற கேள்வியை மக்கள் கேட்பாங்க ஒன்று. அப்படி இல்லைன்னா மக்கள் வந்துட்டு ஊருக்குள்ளவே நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி வெளியே நிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மு க ஸ்டாலின் அவர்கள் தொகுதிக்கு உள்ளவே வரக்கூடாதுன்ற அளவுக்கு அங்க இருக்கிற வன்னியர் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இதுவரையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் செல்லுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தெரிகிறது. ஒருவேளை மு க ஸ்டாலின் அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதிக்கு செல்லுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டால் மானம், மரியாதை, சுயமரியாதை, தன்மானம் இது எல்லாம் அவங்களுக்கு இல்லை. அதுவெல்லாம் ஏற்கனவே அங்க பல ஆண்டுகளுக்கு முன்பே இழந்தவங்க. மீண்டும் ஒரு முறை இழக்க தயாரா இருந்தா அங்க போவார். ஏன்னா மக்கள் அந்த அளவிற்கு இருக்கிறார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்ட மு க ஸ்டாலின் கட்சிக்காரங்களை ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரையா தூண்டி தூண்டி விட்டு, நீ ஒரு வீடியோவை பேசி போடு, அவர் ஒரு வீடியோவை பேசி போடட்டும், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறான் இல்லையா புறம்போக்கு, அவன் ஒரு வீடியோ போடட்டும், இன்னொரு நாதாரி இருக்கான் அந்த நாதாரி ஒரு வீடியோ போடட்டும், இப்படி எல்லாரையும் தூண்டி தூண்டி விட்டு வன்னியர்களுக்கு வாரி வழங்கியது கருணாநிதி தான். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தான் வன்னியர்களை இருபத்தி ஒரு பேரை சுட்டு கொன்னாங்க. ஆனா கலைஞரை வந்துட்டு யாருமே போய் கேட்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே வன்னியர்களே வாருங்கள், உங்களுடைய பாவத்தை என்னால் பார்க்க முடியவில்லை, உங்களுக்கு நடந்திருக்கின்ற இந்த கொடுமையை என்னால் ஏற்க முடியவில்லை, ஆகையால வன்னியர்களுக்கு நான் இருபது விழுக்காடு வாரி வழங்க போகிறேன், வாருங்கள் வன்னியர்களே அப்படின்னு வன்னியர்களை அழைத்து இருபது விழுக்காடு வாரி வழங்கிட்டாராம். இந்த கோபாலபுரத்துல கழுவி விடுற இந்த மண்ணாங்கட்டி சொல்றாரு, வன்னியர்கள் வந்துட்டு கூழு குடிக்க துப்பில்லாத, கோவணங்கட்ட வக்கில்லாத, களத்து மேட்லயும் கம்மாயில விழுந்து கிடந்தான். அவங்களை அழைச்சி கருணாநிதி வாரி வழங்கிட்டார் இருபது விழுக்காடு. அந்த இருபது விழுக்காட்டுல தான் இன்னைக்கு வன்னியர்கள் வந்துட்டு எல்லா உரிமைகளையும் பெற்று கோபுரத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க மு க ஸ்டாலின் ஆட்சியில.
இதையெல்லாம் சொல்றதுக்கு வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? நீங்களாம் வெக்கப்படணும்டா, நீங்களாம் வெக்கப்படணும். காரணம் என்னன்னா, நீ பேசுற இல்ல, நீ தமிழ்நாட்டில் இருக்கிற சமூகங்கள்ல எத்தனை விழுக்காடு மக்கள் தொகையை கொண்ட சமூகத்தில் ஒருவனாக நீ இருக்கிற அப்படின்னு முதல்ல உன்னுடைய பின்புலத்தை நீ தெரிஞ்சிக்க. வன்னியர்கள் தமிழ்நாட்டில் எத்தனை விழுக்காடு இருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க பின்புலத்தையும் அறிஞ்சிக்க, அதன் பிறகு நீ பேசு. எம்ஜிஆர் உடைய ஆட்சி காலத்துல மருத்துவர் ஐயாவின் தலைமையில வன்னியர்கள் போராடினாங்க. எம்ஜிஆர் அப்பொழுது தமிழ்நாட்டில் இல்ல, அமெரிக்காவில மருத்துவமனையில விழுந்து கிடந்தாரு. இங்க பொறுப்பு முதலமைச்சராக இருந்தது நெடுஞ்செழியன். நெடுஞ்செழியனுடைய அந்த பொறுப்பு முதலமைச்சர் ஆட்சி காலத்துல தான் இந்த போராட்டம் நடந்தது. நெடுஞ்செழியனுடைய உத்தரவின் பேர்ல தான் இருபத்தி ஒரு பேரை சுட்டு தள்ளுறாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் வரலாறு. இருபத்தி ஒரு பேர் யாரு செத்தவன்? ஏன் தாத்தன், ஏன் அப்பன், ஏன் அண்ணன் செத்தான்? ஆனா உரிமைகள் நூத்தி எட்டு சமூகங்களுக்கு கருணாநிதி கொடுத்தாரு. நாங்க அதை தப்புனே சொல்லல. நீ சொல்ற இல்ல அந்த காணொலியில கலைஞரை வந்துட்டு யாருமே கேட்கல. ஒரு ஆட்சிக்கு வந்த உடனே அவரே முன் வந்து வன்னியர்களுக்கு கொடுத்தாங்கன்னு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாதி சங்கங்களின் தலைவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் கருணாநிதி கிட்ட மருத்துவர் ஐயா பேசினார். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு மருத்துவர் ஐயா கொண்டு போய் கலைஞர் கிட்ட கொடுத்தது என்ன? இந்த ஐம்பது விழுக்காடு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கான இந்த இடஒதுக்கீட்டை ஆறு பிரிவுகளாக பிரித்து அவரவர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்னு தான் மருத்துவர் ஐயா சொன்னார். இன்றைக்கு எடப்பாடி ஆட்சி காலத்துல மூன்று பிரிவாக எம்பிசியை பிரிச்சு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு, சீர்மரபினருக்கு ஏழு விழுக்காடு, இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் உள்ள மற்ற அனைத்து சமூகங்களுக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்ட இந்த பிரிவுகளை அன்றைக்கே மருத்துவர் ஐயா அவர்கள் கருணாநிதிக்கு சொன்னார். கருணாநிதி எப்படியாப்பட்ட சூழ்ச்சிவாதி, எப்படியாப்பட்ட சந்தர்ப்பவாதி, அது நீ சொல்ல மாட்ட உன் வாயால. ஏன்னா நீ எங்க கொத்தடிமை, உன்னை காரி துப்புவான் மூஞ்சி மேல. ஆனா நான் சொல்லுவேன், ஏன்னா அதால பாதிக்கப்பட்டதில் நானும் ஒருவன், அதனால நான் பேசுவேன். ஒருவேளை மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்ததை போன்று ஆறு பிரிவுகளாக அப்பொழுதே பிரித்து கொடுத்திருந்தா அவரவர்களுக்கான உரிமை சரியாக சென்றடைந்திருக்கும். யார் யார் எதை பெற வேண்டுமோ அவர்கள் பெற்றிருப்பார்கள். வன்னியர் மக்கள் இன்று பத்து புள்ளி ஐந்து கொடுத்த அந்த இடஒதுக்கீட்டை அன்றே பெற்றிருப்பார்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு. இன்று லட்சக்கணக்கான மக்கள் அதில் கல்வி வேலை வாய்ப்பு பெற்று பொருளாதார உயர்வு பெற்றிருப்பார்கள். இன்று திமுக ஆட்சியில் இருந்திருக்காது. ஏன்னா அவர்களெல்லாம் விழித்துக் கொண்டிருப்பார்கள், நீங்களெல்லாம் விழுந்திருப்பீர்கள். கருணாநிதி உங்களுக்கெல்லாம் உரம் போட்டு வளர்த்துட்டாரு, அதற்கு வன்னியர்களை வெட்டி வீழ்த்திட்டார். இதுதான் உண்மை. நீங்க வந்துட்டு வன்னியர்களை வாழ வைத்தார் கருணாநிதினு கருணாநிதி புகழ நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு போய் சொல்லு.
எங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்கன்னா நாங்கெல்லாம் அனுபவிச்சு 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 இன்றைக்கு வரைக்கும் எழுந்து நிற்க முடியாம எங்களை குனிய வைத்து எங்கள் மீது திமுக பயணம் செய்வதை நாங்கள் அறிந்து கொண்டோம். விக்கிரவாண்டியில மக்கள் வந்துட்டு பொங்கி எழுந்திருக்காங்க. விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் வந்து மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியருக்கு மட்டுமே உரிமை கேட்டதா? பிற சமூகத்துக்கு கேட்கவே இல்லையா? நீ சொல்ற மீனவரோ கள்ளரோ பண்டாரனோ வண்ணாரோ குயவரோ நாவிதரோ யாருக்குமே இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லல, மருத்துவர் ஐயாவும் சொல்லல. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும். அதுக்குதான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துன்னு சொல்றோம். கலைஞருடைய இசைவேளாளர் சமூகம் எங்கிருந்து உள்ள வந்தது? அப்படி ஒரு சமூகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா காதுல? இசை வேளாளர் சமூகம் உருவாக்கினார் கலைஞர். செத்தாம்பாரு வன்னிய அவருடைய ரத்தத்தின் மீது உருவானது அந்த சமூகத்தின் பெயர் இசை வேளாளர். அதற்கு முன்பு அப்படி ஒரு பெயர் தமிழ்நாட்டில் இருந்திருந்தா எங்கனா ஒரு குறிப்பு இருந்தா எடுத்து காட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு நான் ஒப்புக்கொள்ளுகிறேன். வன்னியரை வைத்து வாழுகின்ற குடும்பம் கருணாநிதி குடும்பம். வன்னியரை வைத்து நடக்கின்ற ஆட்சி திமுகவின் ஆட்சி. ஆனால் வன்னியர்கள் மட்டுமே திமுகவால் ஆண்டாண்டு காலமாக வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் எவனுக்குனா திராணி இருந்தா என்னுடைய காணொலிக்கு பதில் சொல்லுங்கடா.